அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நம்ம அனைவர்கள் மீது உண்டாகட்டுமாக. புனிதமான ஹஜ் மாதத்திலே 18வது தினத்திலே நம்மெல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். பகலிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் ஹஜ் மாதத்துடைய பரக்கத்து கொண்டு ஹாஜி பெருமக்களெல்லாம் ஹஜ்ஜு கடமைகளை முடித்துவிட்டு அவங்கவுங்க சொந்த ஊர்களுக்கு வந்து கொண்டிருக்கக்கூடிய அவங்களுடைய பயணத்தை லேசாக்கி ஹஜ்ஜு எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபூல் செய்து அந்த ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை நம்ம எல்லோரும் தந்த உரிவானாக. இன்றைய ஹஜ் மாதம் 18வது நாளில் மூணாவது ஹலீஃபாவான உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஷஹீதான நாளாக இருக்கக்கூடிய இந்த நாளில் இன்ஷா அல்லாஹ் அவங்கள பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள். கொஞ்ச நேரத்தில் அதிகமான இல்மைகளை படிக்கக்கூடிய அற்புதமான இந்த வீடியோவை எல்லோருக்கும் ஷேர் பண்ணி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இல்மைகளை படிக்கக்கூடிய தௌஃபீக்கை தந்தல் உருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஃபضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபஇன் ஆமனு மிஸ்லி மா ஆமன்தும் பிஹி ஃபகத் இஹ்ததௌ வ இன் தவல்லவ் ஃபஇன்னமா ஹும் ஃபீ ஷிகாக் ஃபசயக்ஃபீகஹுமுல்லாஹ் வஹுவ ஸமீஉல் அலீம். ஸதகல்லாஹுல் அஸீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் உலமா வரசத்துல் அம்பியா அவ் கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி புனிதமான ஹஜ் மாசத்திலே 18வது நாளில் நாமெல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய அனைவருடைய அனைத்து துவாக்களையும் அல்லாஹ் கபூலாக்கி அதே விதமான உறுதிமிக்க ஈமான் தந்து அமல் செய்ய நசீபை தருவாயாக. புனிதமான இந்த நாள் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய ஷஹீதாக்கப்பட்ட நாளாக இருக்கிறது. ஹிஜ்ரி 35வது வருடத்திலே துல்ஹஜ் 18வது நாள் வெள்ளிக்கிழமை காலையில் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு குர்ஆன் ஷரீஃப் ஓதக்கூடிய நிலையிலே, நோன்பு வைக்கப்பட்ட நிலையிலே நம்ம ஓதக்கூடிய இந்த ஆயத்து ஃபஸயக்ஃபீகஹுமுல்லாஹ் வஹுவ ஸமீஉல் அலீம் அந்த பக்கம் ஓதிக்கொண்டிருக்கும் நேரத்திலே இரத்த கரைகள் பட்ட இன்னும் அந்த குர்ஆனை மியூசியத்தில் வைக்கி பாதுகாப்பு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவங்களுடைய வாழ்க்கையை நம்ம கொஞ்ச நேரத்துக்கு இன்ஷா அல்லாஹ் அவங்களுடைய நினைவு நாளாக அவங்களுடைய ஷஹீதுடைய நாளாக இருக்கக்கூடிய இந்த நாளில் எல்லோரும் அவங்களுக்காக வேண்டி அவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அவங்க வாழ்க்கை போல் நம்ம எல்லாம் வாழ்வதற்கும் உலக முஸ்லீம்கள் அவங்களுடைய துவா பரக்கத்தை நாடுவதற்கும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா உங்களை நேசிக்கின்றார்களோ அவங்களுடனே நாளை ஜன்னாத்திலே உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடனே இருப்பாங்க அப்படின்னு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்மாராயன் சொன்னாங்க. அப்படிப்பட்ட மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கிய புரிவானாக. அவங்க தாயிஃப் நகரில் அம்மா அறிவாக அவங்களுடைய தந்தை அபுல் ஆஸ் என்பக்கூடிய மகனாக பிறந்தாங்க. தாயிஃப் நகரத்தில் அவங்க பிறந்த அந்த நேரங்களில் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, சஹாபா பெருமக்கள்லாம் அவங்க இருக்கக்கூடிய நேரத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய தோழராக இருந்தார். அப்போ அடிக்கடி அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய அந்த சகவாசத்தில் பேசுவதற்காண்டி வருகின்ற பொழுது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா முதலாவதாக ஈமான இஸ்லாத்தை அவங்க ஏற்றுக்கொண்டாங்க. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நுபுவத்துக்கு பிறகு முதலாவது ஆண்களிலே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா ஈமான் கொண்டாங்க. அந்த நேரத்தில் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சந்திக்க வருவாங்க. பார்க்கக்கூடிய நேரத்தில் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு தடவை நேரடியாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள பார்க்க வர்றாங்க. இப்போ நபி அவங்க அந்த நேரத்தில் அவங்களுடைய ஃப்ரெண்டு உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பேசிகிட்டு இருக்காங்க. பார்த்தா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இஸ்லாத்தை பற்றி தாவத்து கொடுத்துட்ருக்காங்க. அதை பார்த்து சந்தோஷம் மகிழ்ந்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள முன்னாடியே உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுங்களை வைத்து, உஸ்மானே, இந்த உலகத்தெல்லாம் படைத்த ரப்ப அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஈமான் கொள்ள வேண்டும் என்ன தூதராக அல்லாஹ் அனுப்பியிருக்கிறான். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று கலிமாவை சொல்லி நீங்கள் இஸ்லாத்துக்கு வாங்க அப்படின்னு தாவத்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கின்றார்கள், சொல்கின்றார்கள். ஏற்கனவே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா பல தடவை சொல்லியிருக்காங்க இஸ்லாத்தை பற்றி. ஆனால் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாயின் மூலமாகவே இஸ்லாத்துக்கு வந்த உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா உடனடியாக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன ரசூலுல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லி இஸ்லாத் தழுவக்கூடிய நிகழ்வு தான் நம்ம அவங்களுடைய வரலாறு பார்க்குறோம். அப்படி இஸ்லாத்துக்கு வந்து ஏராளமான நற்பண்புள்ள ஏராளமான நல்ல காரியங்கள், நல்ல சிறப்பான வாழ்க்கை வாழ்ந்த மிகப்பெரிய நல்ல ஒரு மகானாக திகழ்ந்தார் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா. பல தடவை உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வருவாங்க, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தேகம் கேட்க வருவாங்க, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சந்தேகம் கேட்க வருவாங்க. இப்படி வருகின்ற பொழுதெல்லாம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே சந்தேகங்களை சொல்லுவாங்க. ஆனால் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உள்ள வருகின்ற பொழுது அவங்க என்ன செய்வாங்க, வேகமாக துணிகளை சரி செய்வாங்க.
அப்போ கேட்பாங்க, உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேட்பாங்க, நாயகமே யார் ரசூலுல்லாஹ், நாங்கெல்லாம் வருகின்ற பொழுதுதான் நீங்கள் அப்படியே இருந்து சந்தேகங்களை பேசிட்டு இருந்தீங்க, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உள்ள வருகின்ற பொழுது மட்டும் ஏன் நீங்கள் வந்து ஆடைகளை ஒழுங்குபடுத்துறீங்க அப்படின்னு கேட்பாங்க. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய வெக்கத்தை பார்த்து மலக்குமார்களை வெக்கப்படுவாங்க. அப்படி வெக்க சுபாவம் உள்ளவங்க. எனவே தான் அவங்கள வந்தோன்னே எனக்கும் வெக்கமாக இருக்குது பார்க்கறதுக்கு. நான் கொஞ்சம் முன்னையெல்லாம் ஆடையெல்லாம் கொஞ்சம் மேலே ஏறி இந்த இறக்கி விடுவேன். அந்த அளவுக்கு அவங்க வெக்க சுபாவம் உடையவர்களாக இருந்தாங்க. துணி இல்லாமல், உடம்புல துணி இல்லாமல் மேலே போக மாட்டாங்க, துணியோடு தான் குளிப்பாங்கன்னு கூட நம்ம எல்லாம் பார்க்கிறோம். அதே சில வருகிறது அவங்களுடைய வரலாறு பார்க்கின்ற பொழுது. அவர்கள் சிறப்புமிக்க மகான். ஒரு தடவை அவர் அடிமையை அடித்து விடுகின்றார்கள். அவங்களுடைய தாய்ப்பு நகரங்களில் மிக செல்வந்தர்களாக பிறந்தாங்க. அவங்க அப்பா அம்மாலாம் செல்வந்தராங்க, செழிப்போடு வாழ்ந்தாங்க. அடிமையெல்லாம் வச்சுருந்தாங்க. வேலைக்கு அந்த காலத்தில் அடிமையில் இருந்தது. அப்போ ஒரு அடிமையை அடிக்கிறாங்க. அடித்தோன்னே அந்த அடிமை வந்து வருத்தப்படுகிறார். உடனே யோசிக்கிறார், நான் என்னுடைய அடிமையை அடித்து விட்டேன், என்னுடைய எஜமா என்ன அடிப்பா, நாளை மறுமையில் என்ன அடிச்சு விடுவானே அப்படின்னு வேகமாக நினைத்து விட்டு அந்த அடிமையை வர வைத்து, நான் அடித்ததை நீங்கள் மன்னித்து விடுங்க அப்படின்னு மன்னிப்பு கேட்டு அந்த அடிமையும் சந்தோஷமாக மகிழ்ந்த போது சிரித்த போது இவங்களும் சிரித்தாங்க. அல்லாஹ் நினைச்சு புகழ்ந்தாங்க, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வே நான் நாளை மறுமையில உன்னிடத்திலே நான் இவர் என்னுடைய அடிமையை அடித்தேன், மன்னிப்பு கேட்டேன், சிரித்து விட்டார், அல்லாஹுவே என்னை பிடித்து விடாத, மறுமையிலே என்னை பிடித்து விடாத என்று அவங்க சுய பரிசீலனை செய்வாங்க. ஒவ்வொரு தவறுக்கும் சகஜமாக இருக்கக்கூடிய அவங்களுடைய நடைமுறையில் வரக்கூடிய பலவிதமான சின்ன சின்ன தவறுதெல்லாம் நினைச்சு அந்த இடத்துல பாவமன்னிப்பு கேட்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்களுடைய அந்த நடத்தை, ஒழுக்கங்கள், பாவனைகள். எனவே தான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, ருக்கையா என்று சொல்லக்கூடிய மகளை மணம் முடித்து கொடுத்தாங்க. ருக்கையா என்று சொல்லக்கூடிய மகளை உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மணம் முடித்து கொடுக்கின்றார்கள். அந்த நேரம் ஹிஜ்ரி 2 பத்ர் யுத்தத்துடைய நேரமாக இருக்கிறது. அந்த நேரத்திலே எல்லோரும் போருக்காக வேண்டி செல்கின்ற பொழுது தன்னுடைய மனைவி ருக்கையா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா நோயினால அவங்க அவஸ்தைப்பட்டு கொண்டிருந்தாங்க, கவலைப்பட்டு கொண்டிருந்தாங்க உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. உடனே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, உஸ்மான் அவங்களே, நீங்க போருக்கு வர வேண்டியதில்லை, நீங்க உங்களுடைய மனைவிக்கு நீங்க வந்து பணிவிடை செய்யுங்க, அதே போதும் உங்களுக்கு போருடைய கூலி அல்லாஹ் தஆலா தந்து விடுவார் என்று சொல்லக்கூடிய நேரத்திலே வேகமாக உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கவலையோடு மனைவியை நல்ல விதமான முறையிலே பணிவிடை செய்தாங்க. அந்த நன்மை அவங்களுக்கு போருக்கு வராமல் கூட அந்த பத்ர் போருடைய நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பு அடைந்தாங்க உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அந்த பத்ர் போரெல்லாம் முடித்து விட்டு வந்து இருக்கக்கூடிய நேரத்தில் தான் அவங்களுடைய நோயினால ருக்கியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க மரணம் அடைகிறாங்க, வஃபாத் ஆகிறாங்க.
அந்த கவலையோட சில நாட்களில் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரொம்ப கவலையும் துக்கமும் உள்ளக்கூடிய நேரத்திலே அவங்க செல்வந்தர்களாக இருந்தாங்க, நல்ல பணம் குணமுள்ளவங்களாக இருந்தாங்க. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஸ்மான் அவங்களே என்னுடைய மகள் இரண்டாவது மகளாக உம்மு குல்சும் அவங்கள உங்களுக்கு மனம் முடித்து தருகிறேன். அப்போ எல்லாமே கேட்டாங்க, என்ன ஒரு மனைவி முடிச்சு கொடுத்தீங்க, ரெண்டாவது மனைவியாக முடிச்சு கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்ட பொழுது, இன்னும் எனக்கு மனைவி இருந்தால் இன்னும் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா நான் மனம் முடித்து கொடுப்பேன் என்று நன்மாராயன்னு சொன்னாங்க பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அளவுக்கு முஹப்பத்தும் அந்த அளவுக்கு ஒரு பேணுதலும் தக்குவாவும் நல்ல ஒரு நல்ல நற்பணம் உள்ளவங்களாக உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா திகழ்ந்தாங்க. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மகளை மணம் முடித்து கொடுக்குறாங்க, அவங்க வஃபாத்தாகி விடுகிறாங்க. மறுபடியும் இரண்டாவது மகளாய் உம்மு குல்சும் அவங்களையும் நான் மணம் முடித்து கொடுக்குறேன் என்று சொல்லி மணம் முடித்து கொடுத்தாங்கன்னு சொன்னால் அவங்களுடைய அந்த வாழ்க்கையினுடைய தரம், பேணுதல், தக்குவா எந்த அளவுக்கு உயர்வானதாக இருக்கும். எனவே தான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா நகரத்தில் தண்ணி இல்லாத பொழுது எல்லோரும் தண்ணிக்காக வேண்டி யகூதுடைய கிணறிலே தண்ணி எடுக்க போவாங்க. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, யார் மறுமைக்கு உண்டான அந்த மீரே மகூராவை கொடுப்பதற்கு சொர்க்கத்தில் நீங்கள் கொடுக்க வர்றீங்க, முன்னுக்கு வர்றீங்கன்னு கேட்ட பொழுது உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த கிணறு ரூமா கிணறை அப்படியே விலை கொடுத்து வாங்கி மதீனாவாசிகளுக்கு அப்படியே ஹதியா செஞ்சாங்க. இன்னும் மட்டும் அது மட்டும் இல்லாமல் மதீனா நகரத்தில் அவங்களுடைய பேரிச்சம்பழ தோட்டம் எல்லாம் மதீனத்து நகரத்தையெல்லாம் காம்ப்ளெக்ஸாகவும் அப்பார்ட்மெண்ட்டாகவும் இப்போதும் அவங்களுடைய அந்த பைத்துல் மாலுக்கு அதிகமான எக்கச்சக்கமான லட்சக்கணக்கான வருமானங்கள் இப்போதும் மதீனாவிலே அவங்க வருமானம் வந்து கொண்டிருக்கிறது, அவங்களுடைய கபருக்கு சென்று கொண்டு தான் இருக்கிறது. அப்படிப்பட்ட மிக சிறப்புமிக்க ஒரு நல்ல ஒரு ஈமான் கொண்ட நல்ல ஒரு தக்குவாவான தான தர்மம் செய்யக்கூடிய அவ்வளோ ஒழுக்கமான நல்ல மூணாவது ஹலீஃபாவாக திகழ்ந்தாங்க உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ஏராளமான நற்பண்பு உள்ள ஏராளமான நல்ல வாழ்க்கை உள்ள உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க எப்போதும் குர்ஆன் ஓதிக்கொண்டே இருப்பாங்க. குர்ஆன் ஓதி ஹத்தமே குர்ஆன் தொழுகிலே ஹத்தம் முடிச்சு கொள்ளுவாங்க. இபாதத்துள்ளவங்களாக இருந்தாங்க. அவங்க மாலிக்கு ரலியல்லாஹு தஆலா மாலிக்கு இமாம் மாலிக் இமாம் அவங்க சொல்லுவாங்க, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அதிகமான திக்ர் செய்வாங்க. அந்த திக்ரு நானும் திக்ர் செய்து கொண்டிருக்கிறேன். அந்த திக்ரு என்ன என்று அந்த மக்கள்லாம் கேட்ட பொழுது சொல்லுவாங்க, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அதிகமாக திக்ரு செய்யக்கூடிய திக்ரு சுபஹான ஹய்யுலா யமூத், சுபஹான ஹய்யுலா யமூத் என்று சொல்லக்கூடிய திக்ர் அதிகமாக சொல்லிக்கொண்டே இருப்பாங்க உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. சுபஹான ஹய்யிலா யமூத், அல்லாஹ் எப்பொழுதும் ஹயாத்தாக இருக்கக்கூடிய என்று சொல்லக்கூடிய திக்ரை அவங்க ஓதிட்டே இருப்பாங்க. அது மாதிரி இன்னொரு திக்ர் சொல்லுவாங்க, பிஸ்மில்லாஹி லா யதுரு மாஸ்மி செய்யும் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம். பிஸ்மில்லாஹி அல்லதி லா யதுருஹு மாஸ்மிஹி ஷையுன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம். இப்படி ஒன்று ரெண்டு திக்ருகளை அவங்க அதிகமான திக்ருகளை சொல்லி கொண்டிருப்பாங்க. அந்த திக்ரை நானும் சொல்லி கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி மக்களுக்கு எடுத்து சொன்னதாக மாலிக் இமாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொன்னதாக ஹதீஸ் கிதாபிலே பதிவிட்டிருக்கின்றார்கள். ஏராளமான ஏராளமான சிறப்புகள் கொண்ட உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மிகப்பெரிய மதீனா பள்ளிவாசலை விரிவுபடுத்தினாங்க. மதீனா பள்ளிவாசல், மைசூர் மஸ்ஜித் நபவி, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜன்னத்து சொர்க்கம் என்று சொல்லக்கூடிய ஜன்னத்துல் பக்கி, ரவுதா ஷரீஃப், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுதா ஷரீஃப், மாம்பைர பைத்தி மெம்பரி என்று சொல்லக்கூடிய பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய வீட்டுக்கும் இந்த மெம்பருக்கும் மத்தியிலே சுவனம் பூங்காவாக இருக்கிறது என்று நன்மாராயம் சொன்ன பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பள்ளிவாசலை உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா விரிவுபடுத்தி நல்ல கலைகள் கொண்ட பள்ளிவாசலை உருவாக்கம் செஞ்சாங்க உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா. இறுதியிலே அவங்களுடைய வஃபாத் ஹிஜ்ரி 35வது ஹிஜ்ரி ஹஜ் மாதம் 18வது நாள் என்ற நாளில் மக்களெல்லாம் அவங்களுடைய மக்கள் அவங்களுடைய கருத்து வேறுபாடில் வீட்டை சுற்றி வளைக்கப்படுகின்றார்கள். இறுதியிலே அவங்களுடைய கடைசி நிலை, சக்கராத்துடைய நிலை, அந்த நேரத்தில் நோன்பு வச்சுருக்காங்க, குர்ஆன் ஓதி கொண்டிருந்திருக்காங்க. நோன்பு திறக்கக்கூடிய நேரம் ஆகிவிட்டது. தன்னுடைய மனைவி நோன்பு திறப்பதற்காக வேண்டி தண்ணீர் கொண்டு போகிறாங்க. அவங்கள வழி மறைத்து விடாமல் வீடுகளில் அப்படியே மறைக்கின்றார்கள். அவங்களுடைய புரட்சி, உள்நாட்டு புரட்சியினால் அவங்கள முற்றுகையிடுகின்றார்கள் அவங்களுடைய இருக்கக்கூடிய வீட்டை. அப்போ அந்த மனைவி சற்று நேரத்தில் நோம்பெல்லாம் திறந்ததுக்கு அப்புறம் போகிறாங்க. போன உடனே தண்ணி நோன்பு வேண்டி அந்த தண்ணீர் கொடுக்கின்ற பொழுது சொல்லுவாங்க, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லுவாங்க, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு நோன்பு திறக்கிறதுக்காக வேண்டி தண்ணீரை கொடுத்தாங்க. சொன்னாங்க, உஸ்மான் அவங்களே, நீங்கள் என்னோட நோன்பு இருந்து என்னோட நீங்கள் வந்து விடுவீங்க, என்ன நன்மாயிரம் சொல்லிவிட்டு போய்விட்டாங்க என்று சொல்லி அந்த மௌத்துக்கு முன்னாடியே மௌத்துடைய அலாமத்துகளை அறிந்து சொன்ன மாபெரும் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க குர்ஆன் அந்த நோன்பு திறந்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வஃபாத்துடைய செய்தியெல்லாம் அறிவித்த அந்த குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கின்ற பொழுதுதான் ஃபஸ் ஃபீகஹுமுல்லா சூரத்து பக்ராவில் ஓதக்கூடிய அந்த வசனத்தை ஓதக்கூடிய நேரத்திலே அந்த மக்கள் உள்ளே வந்து அப்படியே ஷஹீதாக்கப்பட்டாங்க. அவங்களுடைய அந்த ரத்தம் அந்த குர்ஆன் ஃபசயக்ஃபீகஹுமுல்லா அந்த இடத்துலையே ரத்தங்கள் தொளிக்கிறது. அதை அப்படியே எடுத்து இன்றும் மியூசியத்தில் வைத்து வைத்து அதை பாதுகாக்கப்பட்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட அழகான நமது ஹலீஃபாவான மூணாவது ஹலீஃபாவான உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய இரண்டு மகளை மணமுடித்து கொடுத்த துன்னூரைன் என்று சொல்லுவாங்க. துன்னூரைன் அழகான இமாமாக ஹலீஃபாவாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகவும் நேசிக்கக்கூடியவங்களாக இருந்தாங்க. அப்படிப்பட்ட அந்த நாள் இந்த நாளாக இருக்குது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவங்களுடைய அந்த வஃபாத்தான இந்த நாளிலே நம்ம எல்லாம் அவங்களுக்காக வேண்டி துவா செய்வோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவங்களுடனே நாளை மறுமையிலே சுவனத்தில் நம் அனைவரையும் சேர்த்து அருள்வானாக. அல் ஃபாத்திஹா. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். اللهم صل على سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم اوصل ثواب ما قرأناه من كلامك العزيز. هذه هدية واصلة ورحمة نازلة بركة شاملة توفة كاملة منا إلى روح نبينا محمد صلى الله عليه وسلم خاصة، ثم إلى أرواح أولياء علماء شهداء الصديقين والصالحين، ثم إلى أرواح أبو بكر الصديق رضي الله تعالى عنه، عمر رضي الله تعالى، عثمان رضي الله تعالى عنه، علي رضي الله تعالى عنه كلهم أجمعين، ثم إلى أرواح من جميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات من لدن آدم عليه الصلاة والسلام إلى يوم القيامة. اللهم اجعل قبرهم روضة من رياض الجنان ولا تجعل قبره حفرة من حفر النيران. اللهم ارزقنا حج بيتك المكرم زيارة نبينا محمد صلى الله عليه وسلم شفاعة يوم القيامة. اللهم إنا على ذكرك وشكرك وحسن عبادتك. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. اللهم قد حاجاتنا يا قاضي الحاجات. اللهم اشف أمراضنا يا شافي الأمراض. حسبنا الله ونعم الوكيل ونعم المولى ونعم النصير. யா அல்லாஹ், எங்கள் எல்லோருடைய அனைத்து பாவங்களை எல்லாம் மன்னிப்பாயா. எங்களுடைய பெற்றோர், உஸ்தாத்மார்கள், மஹல்லாவாசி முஸ்லீம் எல்லோருடைய பாவங்களை மன்னித்து அருள்வாயா. யா அல்லாஹ், உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஷஹீதான இந்த நாளில் யா அல்லாஹ் எல்லோரும், யா அல்லாஹ் உலக முஸ்லீம்கள் எல்லோரும் உங்களுக்காக வேண்டி யா அல்லாஹ் துவா செய்கிறோம் ரஹ்மானே. அவங்களுடைய கபரை யா அல்லாஹ் விசாலமான கபராக யா அல்லாஹ் சொர்க்க பூந்தோப்பாக யா அல்லாஹ் சொர்க்க கவாடங்கள் திறந்து வைக்கப்பட்ட கபராக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கபரை திறந்து வைக்கப்பட்ட கபராக விசாலமான கபராக அவங்களுடைய கபரை யா அல்லாஹ் ஆக்கி அருள்வாயாக. அவங்களை போன்றுண்டான பேணுதலான தக்வாவான வாழ்க்கை எங்களுக்கும் தந்து யா அல்லாஹ் அவர்களுடைய நாளை ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே சங்கமிக்கும் பாக்கியை தருவாய் ரஹ்மானே. அவங்களுடைய துவா பரக்கத்தினால யா அல்லாஹ் எங்களுடைய எல்லா தேவையும் பரக்கத்தாக்கி நோய் நொடிகளை அப்புறப்படுத்தி பரிபூர்ணமான ஈமானை தந்து ஹஜ் செய்வதற்கும் உம்ரா செய்வதற்கும் தான தர்மம் செய்வதற்கும் பரக்கத்தான வாழ்க்கை கண்ணியமான வாழ்க்கை எங்கள் எல்லோருக்கும் யா அல்லாஹ் தந்து அருள்வான ரஹ்மானே. உலகத்தில் நடக்கக்கூடிய பலவிதமான யா அல்லாஹ் குறிப்பாக யா அல்லாஹ் இஸ்ரேல், ஈராக், ஈரான் யா அல்லாஹ் யுத்தங்களிலிருந்து யா அல்லாஹ் சமாதானமாக போகக்கூடிய எல்லா மக்களும் யா அல்லாஹ் நிம்மதியான முறையில் வாழக்கூடிய வாழ்க்கை தந்து அருள் புரிவாய் ரஹ்மானே. பலவிதமான அபகடங்களிலிருந்து யா அல்லாஹ் நீ பாதுகாப்பு செய்வாய். ஹாஜி பெருமக்கள் யா அல்லாஹ் ஊர்களுக்கு வந்து கொண்டிருக்கிற ரஹ்மானே, எல்லோருடைய யா அல்லாஹ் பயணங்கள் லேசாக நம்ம பயணமாக்கி எல்லோரும் யா அல்லாஹ் நல்ல விதமான ஊர்களுக்கு வந்து அவங்களுடைய பர்க்கத்தும் யா அல்லாஹ் அடையக்கூடிய தௌஃபீக்கு தந்து எங்கள் எல்லோரும் இம்மை இம்மை வெற்றியடை செய்து யா அல்லாஹ் கலிமாவுடைய வாழ்க்கை தந்து யா அல்லாஹ் உஸ்மான் அல்லாஹ் தஆலாவுடைய மௌத்தை போன்று அழகான முறையிலே யா அல்லாஹ் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொர்க்கத்தை பார்த்து ஈமான் சொல்லக்கூடிய நல்ல ஒரு மௌத்தை தந்து எல்லோரும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே சங்கமிக்கும் பாக்கி தருவான. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாம் ரஹ்மத்துக்கு யா ரப்பல் ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா கைர் ஹல்கி சையதுனா முஹம்மது வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.